பஞ்சாப்ல கொடைக்கானல் இருக்கக்கூடிய அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக அணிக்கும் தாராங்கா அப்படின்ற அணிக்கும் வந்து இரண்டு பேருக்கு மோதல் ஏற்பட்டு தமிழ்நாட்டு வீராங்கனையை அடித்து துரத்தப்பட்டிருக்காங்க.
துணை முதல்வர், வருங்காலத்தில் பட்டத்து ராஜா, விளையாட்டுத்துறை அமைச்சர் பத்தரை மணி சம்பவத்துக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பேட்டி கொடுக்குறாரு. காலையில் அதோட முக்கியமான வேலையில் மாற்றுக் கட்சியில் ஆள் பிடிக்கிற வேலையில் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை அங்கே திராவிட வீராங்கனைகள் தாக்கப்பட்டார் அப்படின்னா கொந்தளிச்சிருப்பாரு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விளையாடல தமிழ் வீராங்கனை நினைக்கிறேன். ஏன்னா தாக்கப்பட்டதெல்லாம் நிறைய இந்த கொங்கு மண்டல பசங்க இருக்கிற பீகாரி ஃபுல்லாக பீகாரில் இருக்கிற தமிழ்நாட்டில் தான் அத்தனை வேலையும் செய்கிறான். நான் திருப்பி அடிக்கட்டுமா?
இங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் சரி ஆளுங்கட்சி என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
தமிழ்நாட்டு முதல்வருக்கு அவர் தமிழ்ன்ற உணர்வு வேணும். ஆனால் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா மைனாரிட்டி தமிழ்நாட்டை ஆள்றது. ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து கர்நாடகா, உண்மைதானே? அவர்கள் இங்க இந்த சித்தாந்தத்தை இங்க அரசியலாக்கணும்னா அவர் அவர் கர்நாடகாரனா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்திய மலைக்கு தெற்கே இருக்க பகுதியில் திராவிடம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சாலும் சில பேர் நூல்களில் எழுதினாலும் மற்ற யாரும் திராவிடம் சொல்லிக்கிறது இல்லையே.
பெரியாரிஸ்டுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் ரெண்டு பேரும் கடுமையான மோதல் போயிட்டு இருக்குது.
அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் நீங்க திருமுருகன் காந்தியை எடுத்துங்க.
ம்
கடந்த ஒரு வருஷத்துல திருமுருகன் காந்தி ஆற்றிய பணிகள் என்ன? சுபவி வந்து அவ்வளோ பேசினாலும் அவர் பையனுக்கும் பொண்ணுக்கும் அவர் சார்ந்த செட்டியார் சமூகம் தான் பொண்ணு எடுத்தான்னு எல்லாம் நான் சொல்லலை, சமூக வலைதளங்களில் வந்து அவர்கள் சாதியை ஒழிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க?
ம் சரி, இப்போ இதெல்லாம் தெரியாம தான் விஜய் வந்து பெரியார் கொள்கை இதெல்லாம் ஏற்றிருக்காரா சார்?
விஜய் வந்து அவர் இன்னொரு காமெடி பேசுங்க, அவர் கதையை விட்டுருங்க. அவருக்கு வந்து இளைஞர் பட்டாளம் இருக்குது, அது வந்து ஒரு நடிகருக்கு கூடுற கூட்டம் தான். பெரியாரை கொள்கை தலைவராக வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியல. உணருக்கு உனக்கு வந்து உணர்ச்சி வந்தால் அம்மா தங்கச்சி பார்க்காத இதெல்லாம் அவர் சொன்னதுன்னு, இது எல்லாமே அவர் சொன்னதுன்னு.
ம்
உங்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு உங்களை எல்லாம் விபச்சாரி மகன் அவர் தான் சொன்னார்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று தினம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல கொடைக்கானல் இருக்கக்கூடிய அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக அணிக்கும் தாராங்கா அப்படின்ற அணிக்கும் வந்து குவார்டர் ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அப்படி நடக்கும்போது ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் இந்த பெண்ணு தட்டி கேட்டதுனால இரண்டு பேருக்கு மோதல் ஏற்பட்டு தமிழ்நாட்டு வீராங்கனையை அடித்து துரத்தப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் தமிழன் எந்த அளவுக்கு கேவலப்படணுமோ இந்த டைம்லேயும் அந்த அளவுக்கு நம்ம கேவலப்பட்டு நிற்கிறோன்றதுக்கு அந்த சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
ம்
எதற்காக இதை சொல்கிறேன்னா, நேற்று அவ்வளோ ஒரு மோசமான சம்பவம் நடந்து கூட தமிழ்நாட்டில் எந்த எதிர்ப்பலையும் இல்லை. நிதர்சனமான உண்மை. மதிப்பிற்குரிய துணை முதல்வர், வருங்காலத்தில் பட்டத்து ராஜா, விளையாட்டுத்துறை அமைச்சர் பத்தரை மணி சம்பவத்துக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஓகே, விளையாட்டுத்துறை அமைச்சர் சாயங்காலம் ஆறு மணிக்கு பேட்டி கொடுக்குறாரு.
திருப்பி அவர் தான் விளையாட்டுத்துறை அமைச்சர்.
காலையில் அதோட முக்கியமான வேலையில் மாற்றுக் கட்சியில் ஆள் பிடிக்கிற வேலையில் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ எந்த அளவுக்கு விளையாட்டு வீராங்கனைகள் இங்கே நடத்தப்படுறாங்க, எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு வீராங்கனைகள் தாக்கப்பட்டாலும் நீங்கள் மானம் கெட்டு போய் ரோஷம் கெட்டு போய் எந்த ஒரு உணர்வு ரீதியான வெளிப்பாடும் இருக்கக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு தரமான சம்பவம் தான் நான் நினைக்கிறேன்.
ம்
சரிங்களா? நம்ம அக்கா தங்கச்சி அங்கே தாக்கப்பட்டிருக்காங்க. இங்கே உணர்வு ரீதியாக ஒரு விஷயமும் கிடையாது.
ம்
வட மாநிலத்தவர்கள் தமிழர்கள் வந்தால் அவர்கள் விளையா ஜெயிக்க போகிற டைமில் அவங்கள தாக்கலாம் தாக்கலாம்.
ஆமாம், ஏன்னா குவார்டர் ஃபைனல் வரைக்கும் போயிட்டாங்க, அடுத்து ஃபைனலுக்கு போயிடுவாங்க.
அதாவது இந்த சம்பவம் வந்து நான் விசாரித்தேன், அந்த அது சம்மந்தப்பட்ட விசாரிக்கும் போது இது முதன்மையான சம்பவம் இல்லைன்றாங்க. காலங்காலமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
இன்னைக்கு இந்த விஷயம் கொஞ்சம் பூதாகரமாக வெளியில் வந்துருச்சு. சில விஷயங்கள் வந்து அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, வீராங்கனைகள் மோதல்னா பெரிய விஷயம் கிடையாது, எப்போ கிடையாது.
ம். பெரிய விஷயம்
ஆனால் அங்கே நடுவர்கள்
இல்ல, அது அந்த கோச்சை கொண்டு போய் ரூம்ல வச்சு அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ரொம்ப அடிச்சிருக்காங்க, உண்மைதான்.
உண்மையா அது?
நான் விசாரிச்சது உண்மைதான்.
ம்.
நடுவர்கள், விழா நடத்தினா அந்த கமிட்டி, கோச், இவர்களெல்லாம் சேர்ந்து பெண் பிள்ளைகள் அடிக்கிறாங்க.
ம். ம்.
அத்தனை ஆம்பளைங்க சேர்ந்து பொம்பளை பசங்களை அடிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இது ஒரு மோசமாக இருக்குது, அதோட ரியாக்ஷன் என்ன இங்கே அது இருக்குது. மதிப்பிற்குள்ளே விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? அடித்தவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்போ அடித்தாங்க, அடி வாங்கிட்டாங்க, இவங்க பாதுகாப்பாக டெல்லி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ அடித்தவர்கள் மேலே நடவடிக்கை
இல்ல, இவர் சொல்றாரு அவங்களாம் வந்து பாதுகாப்பா டெல்லியில நாங்க வச்சிருக்கோம், அவங்க வர்றதுக்கான ஏற்பாடா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
அதை வச்சு அதை வச்சு என்ன பிரயோஜனம்? அப்போ தமிழர்கள் போய் அடி வாங்கிட்டா அங்கேருந்து கூட்டிட்டு மட்டும் தான் வருவீங்களா?
ம்.
அடிச்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? ஒரு பத்து பெண் பிள்ளைகளை ஐம்பதுக்கு சேர்ந்து அங்கே பார்த்தாலே தெரியும், இங்கே கோச் சேர்த்து நம்ம பசங்க ஒரு பத்து பன்னெண்டு பேர் சுற்றி வளைச்சு ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்த்து அடிக்கிறாங்க, சேர்த்து அடிக்கிறாங்க.
எல்லா வட மாநிலத்தையும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
அப்போ அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு?
ம்.
அப்போ அந்த தாக்கியவர்களை தண்டிப்பது யாரு? அப்போ அங்கே போய் விளையாட போற, இனிமேல் விளையாட போற பசங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல சார், இப்போ இங்க நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எஃப் ஃபோர் கார் ரேஸ் நடத்துறாங்க, இருநூத்தம்பது கோடி செலவு பண்ணி நடத்துறாங்க. அதுக்கு வெளிநாட்டுல இருந்து வெளிமாநிலத்துல எல்லாம் வந்து விளையாடுறாங்க, நம்ம பாதுகாப்போட அனுப்பி வைக்கிறோம். ஆனா நம்ம தமிழ் மாநிலத்துல யாராச்சும் வெளில போனா இந்த மாதிரி அடித்து துரத்தப்படுறாங்க. ஏற்கனவே ராஜஸ்தான்லயும் அதே மாதிரி தான் அடித்து துரத்தப்பட்டாங்க. இதே மாதிரி சம்பவம் நடக்க என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
அது முழுக்க முதல் காரணம் தமிழன் என்ற உணர்வு மழுங்கடிக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்துக்கு வரேன். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு கால வரலாற்றில், ஏன்னா விளையாட்டுக்கு ஓரளவு தமிழ்நாடு முக்கியத்துவம் தரும் மற்ற மாநிலத்தோட விளையாட்டு எத்தனையோ விளையாட்டு போட்டிகள் தமிழ்நாட்டில் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் உட்பட தமிழ்நாட்டில் நடக்குது.
ஆமா, ஏன்னா கபடிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் விளையாட்டு. ஆமா.
என்றைக்காவது செய்தித்தாளில் ஏதாவது ஒரு வீராங்கனை தாக்கப்பட்டார், ஏதாவது ஒரு வீரர் தாக்கப்பட்டார், இவர் தரக்குறைவாக நடக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா?
ம். இல்ல.
நம்ம ஏன்னா நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளிர் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற தத்துவத்தை நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மற்ற மாநிலங்களும் நம்மளை ஏன் நினைக்க மாட்டேன்றாங்க? அப்போது நம்மளோட உரிமையை நம்ம ஏன் விட்டு கொடுத்துருக்கோம்?
ம்.
ஓகேவா? அப்போது அந்த தமிழ் என்ற உணர்வு ஏன் மழுங்கடிக்கப்பட்டது? கோவம் வர வேண்டிய முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காரு? உடனே பஞ்சாப் முதல்வர் ஃபோன் பண்ணி பேசுறீங்கள, அவர் யாரு?
ஓகே.
ஆம் ஆத்மி கட்சியோட முதல்வர் தான் அங்கே இருக்காரு.
ம். ம். ம்.
இவங்க எல்லாம் என்டிஏ கூட்டணியில் ஒன்றா தான் இருக்காங்க, அங்கே வேறெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
ஓகேங்களா? உடனே முதல்வர் போட்டு பேசியிருக்க வேணாமாங்க, பேசிருக்கணும்ல.
ம்.
சரி ஓகே, காலைல தான் ஆள் பிடிக்கிற வேலையில இருந்துட்டீங்க, முடிஞ்ச உடனே மதியானம் ஒரு மணிக்கு முடிஞ்ச உடனே அடுத்த வேலை அதுதானே இருக்கணும். அப்போ பத்தரை மணிலேருந்து ஆறு மணி வரையும் அவ்வளோ தூரம் ஏன்? எத்தனை அமைப்புகள் இப்போ கடைசியாக நடந்த ஆர்ப்பாட்டம் அண்ணன் சீமானுக்கு எதிராக முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் ஒன்றா சேர்ந்து போறாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா.
அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகளில் யாருக்காவது தமிழ், ஏன்னா அவங்கெல்லாம் தமிழர்கள், நாங்கள் தான் தமிழர்கள், பெரியார் தான் தமிழர் காப்பாற்றணும் போடுறவங்க, எந்த தலைவருக்காவது இது குறித்த ஒரு உணர்வு இருந்ததா? எத்தனை அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு, எத்தனை முஸ்லீம் அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு, எத்தனை கிறிஸ்துவ அமைப்புகள் இருக்கு, எத்தனை சாதி ரீதியான அமைப்புகள் இருக்கு?
ம்.
எந்த அமைப்பாது நாங்கள் த அவங்க எல்லாருமே என்ன லேபிள் ஒட்டினா நாங்கள் தமிழர்கள் தமிழர்கள் அந்த லேபிளை ஒட்டி தான் அரசியல் பண்றாங்க.
ம்.
திராவிடர்கள் தான் தமிழர்கள் அரசியல் பண்றாங்க, இன்னொருகளும் நாங்கள் தமிழர்கள் தான் அரசியல் பண்றாங்க. எந்த தமிழர்களுக்காவது அது குறித்த ஒரு உணர்வு வந்ததா? யார்
நம்ம கிட்ட நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாததான் அது காரணம் நினைச்சுக்கலாமா, எடுத்துக்கலாமா?
ஒற்றுமை இல்லாதது ஒண்ணு, இன்னொன்று வந்து நீ தமிழ்னே இல்லைன்னு தானே சொல்றாங்க எல்லாருமே. எவன் நம்மளை தமிழ்னு சொல்றது?
ம்.
குறிப்பிட்டு ரெண்டு மூணு தலைவர்களை தவிர யார் உங்களை தமிழ்னு சொல்றா?
திராவிடர்கள் தான் சொல்றாங்க.
எல்லாம் திராவிடர்கள்னு சொல்றாங்க. அதையும் அவனுங்க நம்புறானுங்களே, திராவிட ஆட்சி தான் சொல்றாங்க.
இங்க ஆளக்கூடியவங்களே நாங்க திராவிட ஆட்சி தான் சொல்றாங்க. ஆமா.
இருக்கிறவனையும் நீ திராவிடன் தானே நம்ப வைக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒருவேளை திராவிட வீராங்கனைகள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னா வேணா இங்க கொந்தளிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அங்கே திராவிட வீராங்கனைகள் தாக்கப்பட்டார் அப்படின்னா வேணா கொந்தளிச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விளையாடல தமிழ் வீராங்கனை நினைக்கிறேன். ஏன்னா தாக்கப்பட்டதெல்லாம் நிறைய இந்த கொங்கு மண்டல பசங்க, இந்த ஒட்டன்சத்திர பசங்க. ஏன்னா அந்த பசங்க, ஆமாம், இல்லை இல்லை அவங்க ஃபுல்லாகவே எனக்கு தெரிஞ்சு கொங்கு மண்டல பசங்க, ஒட்டன்சத்திர பசங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
இந்த கோயம்புத்தூர், கொடைக்கானல் அந்த பகுதி.
ஏன்னா என்னுடைய கையாலே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி விளையாட்டு போட்டியில் அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்கேன். மிகவும் சிறந்த வீராங்கனைகள், ஆண்களுக்கு நிகராக அவ்வளவு திறமை வாய்ந்த வீராங்கனைகள் அங்கே தாக்கப்பட்டிருக்கும்.
ம்.
நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது.
சார், ஒருவேளை அவங்க குவார்டர் ஃபைனல் முடிச்சு அதுல வந்து செலக்ட் ஆகி ஃபைனலுக்கு போயிருவாங்க அப்படின்ற காரணத்தினோட தாக்கப்பட்டிருக்கலாமா சார்?
இல்லை, எதுவாக இருந்தால் அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க ரெண்டாவது விஷயம் தம்பி.
திட்டமிட்டு. ம்.
விளையாட்டுன்றது என்னது? ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம், ஒரு ஒற்றுமையான விஷயம் தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ அப்போ சண்டை இருக்குது, அடிக்கிறாங்க.
போட்டி இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி சண்டை இருக்கக்கூடாது. ஆமா. ம்.
அப்போ அது எப்படி அந்த அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கு? இவரை கைது பண்ணி, கோச்சை கைது பண்ணி போய் ஜெயிலில் வைக்கிறாங்க.
ஆமா. இப்ப இல்ல சார். இப்ப தமிழ் ஆமா.
அது செல்வ பெருந்தகை வந்து அதை கண்டிச்சிருந்தார். ஆனால் முதல்வர் என்ன சொன்னார்? அந்த மாதிரி ஒரு விசாரணைக்கு தான் கூப்பிட்டு போனாங்க அப்படின்னாரு. அதாவது அடி வாங்கினவங்களை கூட்டிட்டு போய் ஜெயிலில் வைக்கிற சம்பவம் நடந்தது உண்மையா இல்லையா? உண்மைதான். அவர் அரெஸ்ட் பண்ணது உண்மைதான்,
கண்டிப்பா. இல்ல சார். இப்போ அந்த மாநிலத்துல வந்து தமிழ் வீராங்கனைகள் தாக்கப்படுறாங்க. அவங்க மேல வந்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ற மாதிரி எடுத்துட்டு போறாங்க அவங்க காவல் நிலையத்துக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடிச்சாங்களும் சரி, நம்மள அடிச்சாலும் சரி, நம்ம தமிழ் மேல வழக்கு பதிவு பண்றாங்க. என்ன காரணம்?
உண்மைதான். அதாவது நீங்கள் சரியாக சொன்னீங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் எடுத்துங்க. நடந்த போட்டி நடந்தது பஞ்சாப்ல, எதிரில் விளையாடுனது பீகார் பல்கலைக்கழகத்துக்கு எதிராக.
ஆமா. ம்.
நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கு இருக்காங்களே, பஞ்சாப் சிங்கு எல்லாமே, அந்த two wheeler spare parts road ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவன் தான் கடை வச்சிருப்பான்.
ஆமா. ம், ம், ம்.
சரிங்களா? அந்த திரைச்சிலைகள்லாம் இருக்குல்ல பாருங்க, அந்த கடைகள் ஃபுல்லாக அவன் தான் வச்சிருப்பான். சரியா? இருக்கிற பீகாரி ஃபுல்லாக பீகாரில் இருக்கிற தமிழ்நாட்டில் தான் அத்தனை வேலையும் செய்கிறான். நான் திருப்பி அடிக்கட்டுமா?
ம், ம்.
அதை தானே அதை தானே விரும்ப. அப்போ நாங்கள் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் உணர்வுபூர்வமாக இளைஞர்கள்ட்ட போகும்போது எங்களுக்கெல்லாம் என்ன கோவம் வருது? நம்ம இவங்களை இவ்வளோ மரியாதை நடத்துகிறோம், அவ்வளோ மரியாதை நடத்துகிறோம். இங்கே ஒரு கூலி வேலை செய்கிற வட இந்தியர் கூட நம்ம எவ்வளோ மரியாதை நடத்துகிறோம், உண்மை தானே?
ஆமா. கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி விஷயம் வரும்போது நம்ம திருப்பி அடிச்சா என்ன ஆகும்?
ம், ம்.
உடனே பிரிவினைவாதின்றுவான். இப்போ எதிர்த்து பேசினாலே பிரிவினைவாதின்னுறான். அங்கே அடிக்கிறானுங்க, ஓகேங்களா?
ஆமா.
அவன் அவனை யாரும் சொல்ல மாட்டான். கேட்டான்னா அங்கே என்ன சொல்லுவான்? ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் ஏதாவது கை கலப்பாயிடுச்சு அப்படின்னுவான். இப்போ நம்ம இங்கே ஏதாவது ஒரு விஷயம் இவன் தப்பு பண்ணால் கூட அடிச்சான்னா கேஸ் நம்ம மேலே தான் போடுவான்.
ம்.
சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் முன்னாடி அம்பத்தூர் ஒரு சம்பவம் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்களா?
ஆமா. வட மாநிலத்துல வந்து காவல்துறை அதிகாரியே அடிச்சு காவல்துறை அதிகாரியே அடிச்சாங்க.
வட மாநிலத்துல அடித்து மண்டையை உடைச்சாங்க.
ஆமா.
ஆமாம் ஆமாம் அடிச்சிட்டாங்க. என்ன அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
எதுவும் எடுக்கல தான்.
எடுக்கல.
ம்.
இன்னைக்கு அவ்வளோ அட்டூழியம் பண்ணுறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வட இந்தியாவில் இங்கே நடக்குது. யாராவது நம்ம ரியாக்ட் பண்ணுறோமா? அவன் தப்பு பண்ணால் கூட சரி நம்ம ஊருக்கு பொழைக்க வந்துட்டான், அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற உணர்வு மிக்கவர் தான் நம்ம தமிழ்நாடு.
ஆமா. ம்.
சரியா?
ம்.
ஆனால் நம்ம அங்கே போகும்போது அந்த மரியாதை கிடைக்கிறது இல்லை. சரியா?
சரி, இப்போ
அப் அப்போ அது பாதுகாப்பு வழங்க வேண்டிய தமிழ்நாட்டு முதல்வர் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு பிரதமருக்கு அழுத்தம் கொடுத்தா என்னன்னு கேட்குறேன்.
ம்.
இப்போ ஆளுநர் கவர்னர் ரவிக்கு எதிராக அவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, ஓகேங்களா?
ம்.
கவர்னர் நமக்கு தேவையில்லை, ஆட்டு தாடி போன்ற எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோம். அதை பற்றி மத்திய அரசுக்கு எதிராக எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, நீட் எதிர்க்கிறீங்க, தொடர்ந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க.
ம்.
இதுக்கு ஏன் மத்திய ஒரு கோரிக்கை வச்சா என்னன்னு கேட்குறேன். இப்போ பிரதமருக்கு ஒரு பிரதமரால ஸ்டாலினால பிரதமர்கிட்ட பேச முடியாதா?
ம்.
பஞ்சாப் முதல்வர்கிட்ட பேச முடியாதா? இவங்க கூட்டணியில தான் இருக்காங்க, அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கைன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு கேட்குறேன்.
ஓகே சார், இப்போ பஞ்சாப்ல வந்து கபடி விளையாட போது அங்க அடிச்சிருக்காங்க. கர்நாடகாவில் தண்ணி கேட்டா நம்மள வந்து அடிக்கிறான், பஸ்ஸை கொளுத்துறான்.
அடிக்கிறாங்க,
ஆந்திராவில் மரம் வெட்ட போனது இருபது பேரை சுட்டு கொல்றான்.
சுட்டு கொல்றான். ஆ சுட்டு கொல்றான், சுட்டு கொல்றான்.
அதே மாதிரி இலங்கையில மீன் பிடிக்க போறது அந்த கச்சத்தீவுல அங்க சுட்டு கொல்றான். இப்படி சுத்தி நம்மளை சுத்தி அடிக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் சரி ஆளுங்கட்சி என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
அதாவது தமிழ்நாட்டு முதல்வருக்கு அவர் தமிழ்ன்ற உணர்வு வேணும். நல்லா தெரிஞ்சுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்க கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்கணும்.
ம்
யாரோட உத்தரவு? தமிழ்நாட்டு அரசோட உத்தரவு.
முதலமைச்சர்
நீங்கள் அண்டை மாநிலம் கர்நாடகா போனீங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருந்தாலும் தாய்மொழி தான்.
முதல்ல அவங்க தாய்மொழியில தான் இருக்கும், அடுத்துதான் இங்கிலீஷ் வரும்.
நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கோ, எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கோ, நீங்கள் போய் பாருங்க, நீ கர்நாடகாவில் பாருங்க, முதல்ல கர்நாடகாவில் இருக்கும், அடுத்து ஆங்கிலத்தில் இருக்கும், அப்புறம் வேணால் பிற மொழியில் இருக்கும். தமிழகத்தில் இன்னைக்கு எத்தனை எல்லாமே ஆங்கிலம் வச்சிருக்கிறது யாரும் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவன்.
எல்லாமே ஆங்கிலத்தை தான் இருக்கு. வடமாநிலம்,
நல்லா எடுத்து பாருங்க, வெளில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளி மாநிலம்.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி. ஆமா.
எவனா தமிழில் பேர் வைக்கிறானா? இவ்வளோ சின்னதாக சில கடைகளை மட்டும் சின்னதாக வச்சிருப்பான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் சில கடையில் மட்டும் அவன் மட்டும் ஏதோ கொஞ்சம் மொழி ரீதியாக மேலே வச்சிருப்பான். ஆனால் அரசு உத்தரவு என்ன?
ம்
முதல்ல பெரிய அளவில் தமிழில் பேர் இருக்கணும், அடுத்தது ஆங்கிலத்தில் இருக்கணும். அதுதான் தமிழ்நாடு அரசு.
ஓகே.
அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க?
ம்
ஏன் அவங்க மேலெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டு அரசு?
இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா தமிழ்நாட்டு வந்து தமிழ் ஆண்டாதான் இதெல்லாம் சரியாகும்னு சொல்றீங்க.
அப்போ ஏன்?
ஏன் இப்ப தமிழ்நாடு மக்களும் திராவிடர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்கள ஆட்சி கட்டல அமர வைக்கிறாங்க?
கண்டிப்பா மாற்று கருத்தே கிடையாது. அதாவது என்னைக்கு காமராஜ் ஆட்சி முடிஞ்சதோ, என்னைக்கு அண்ணாதுரை லட்சியம் மூன்று படி நிச்சயம் ஒரு படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து வந்தாரோ, அதிலிருந்து அவர்கள் திராவிட சித்தாந்தத்தை வச்சாதான் நம்ம ஆள முடியும் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
நான் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னையை பொறுத்தவரையில் சென்னை வந்து முதல்ல ஆந்திராவோட இருந்தது, அப்புறம் மொழி வாரி மானி பிரிக்கப்பட்ட தமிழருக்கு வந்தது. அப்போது விஜயநகர பேரரசு படையெடுப்புக்கு அப்புறமும் நிறைய பேர் மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் வரலாறு படிச்சிருங்க, அதில் வந்து மாற்று கருத்து கிடையில.
ம்
அப்புறம் அங்கே வடக்குலேருந்து மாலிகா கபூர் படையெடுப்பு நிறைய இஸ்லாமியர்கள் இங்கே ஊடுருவினாங்க, எல்லாமே இங்கே இருந்தது.
சரி.
இப்படி ஒரு கலப்பு ஓரளவு கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட் வேறு மாநிலத்தோடு தான் இங்கே இருக்கிறாங்க, சரியா?
ம்
ஆனால் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மைனாரிட்டி தமிழ்நாட்டை ஆள்றது.
ம்
அப்போ அந்த மைனாரிட்டி தமிழ்நாட்டை ஆளணும்னா, நான் வந்து ஆந்திராவிலேருந்து வந்தவன், நான் கர்நாடகாவிலேருந்து வந்தவன், நான் வடக்கே இருந்து வந்தவனா?
இல்லை, நீங்க மைனாரிட்டின்னு சொல்றது தமிழர்களுடைய திராவிடர்கள் வந்து தமிழ்நாட்டு அதிகமா இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், தமிழர்கள் தான் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. மீதி மைனாரிட்டி மற்றவங்களாம் மைனாரிட்டி தானே. இப்போ திராவிடர்கள் தான். இப்போது ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து கர்நாடகாக்காரர், சரிங்களா?
ம்
உண்மை தானே? நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலை, உண்மை தானே, சரிங்களா?
ம் சரி. ம்
அப்போது அவர்கள் இங்கே இந்த சித்தாந்தத்தை இங்கே அரசியலாக்கணும்னா, அவர் நான் கர்நாடகக்காரனா யாரும் அவனை ஏற்றுக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவர் அவர் கர்நாடகக்காரனா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம் ம்
விந்திய மலைக்கு தெற்கே இருக்க பகுதியில் திராவிடம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சாலும், சில பேர் நூல்களில் எழுதினாலும் மற்ற யாரும் திராவிடம் சொல்லிக்கிறது இல்லையே. எந்த ஒரு கேரளாக்காரனாவது தெலுங்காக்காரனா ஆந்திராக்காரன் யாருமே சொல்கிறது இல்லையே, சொல்கிறது இல்லையே, நம்மளை தானே சொல்ல வைக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போது அவர்கள் இங்கே ஆளணும்னா ஒரு கான்செப்டை உருவாக்க வேண்டியிருக்கு. அந்த கான்செப்டை உண்மைன்ட்டு மக்கள் மனசில் பதிய வைக்க வேண்டியிருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, பெரியார் தன் முன்னாடி இருக்கவங்களாம் வணக்கக்குரிய தலைவர் அவர்களே, திமுக பேச்சாளர் தான் கடைசியில் இந்த பேசுறாரு.
நம்ப வைக்கணும்.
திமுக போய் கடை சாதிக் பாஷாவை யாரோ ஒருத்தர் பேசின வீடியோ இன்னைக்கு தான் பார்த்தேன்.
பேசுறார். பெரியார் பேசுறா சொல்றாரு, வணக்கத்துக்குரிய தலைவர் அவர்களே, என் முன் அமர்ந்திருக்கும் உபச்சாரி மகன்களே. அவர் பேச்சு அப்படிதான் ஆரம்பிக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ எவ்வளோ ஒரு திமிரு இருந்தா இப்படி ஆரம்பிப்பாங்க.
ம்
இப்போ நீங்க நீங்க சொன்ன மாதிரி வர்ணாசிரமத்துப்படியோ ஆரிய கொள்கைப்படியோ அந்த விஷயங்கள் இருந்தா கூட அதை எங்க பேசணுமோ அங்கதான் பேசணும்.
ம்
நீங்க அவனுங்களெல்லாம் கூட வச்சுக்கிறீங்க. ராஜாஜி கூட வச்சுதான் கடைசி வரையும் அவர் இருந்தார்.
ஓகே.
ஜனசங்கத்து கூட கூட்டணி வச்சிருந்தாங்க.
ம் ம்
திமுக வாஜ்பாய் பீரியட்ல இருந்து மிரட்டி பதவி வாங்கின வரலாறுலாம் நமக்கு தெரியும், சரிங்களா?
ம்
அப்போ இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு சாதகமாக ஆக்கிட்டு மற்ற விஷயங்கள்னும் போது முழுக்க முழுக்க தங்களுடைய தலைமுறை, தங்களுடைய அடுத்த ஜெனரேஷன், மற்ற மாநிலத்து லாபி தமிழ் மக்களை நம்ப வைக்கணும்னா அதுக்கு திராவிடம் தான் ஒன்று. இப்போ நான் வந்து நினச்சிங்க தமிழ் ஆர்டர் சொல்ல மாட்டேன், உடனே ஒரு ஜாதி பேரை சொல்லிடுவோம், ஓகேங்களா?
ம் ம்
இந்த சமூகம் நம்மளே ஆள்வதா பிரித்தாளும் சூழ்ச்சி.
ஆமாம்.
ஓகே, நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் எத்தனையோ ஜாதி பார்க்க மாட்டேன்றாங்க, ஓகேங்களா?
ஆனால் வெளியிலேருந்து வந்தால் ஜாதி பார்க்க மாட்டாங்க. ம்
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட எத்தனையோ தலைவர் நீங்கள் எடுத்துட்டா கூட இன்னைக்கு தமிழ் பிறப்பால் தமிழன், உணர்வால் தமிழன், தலைமுறை தலைமுறையாக தமிழன்ற எத்தனையோ பேரை எடுத்துக்கிட்டா கூட எத்தனை பேரை நம்ம ஆள விட்டுருக்காங்க? அவர்கள் உடனே ஜாதி முத்திரை தானே குத்துறாங்க.
ஆமாம்.
நீங்கள் நீங்கள் நல்லா டீப்பாக சிந்திச்சு பாருங்க, அவங்களும் ஜாதி முத்திரை தான் குத்துறாங்க.
ஓகே. கண்டிப்பாக.
அப்போ அந்த திராவிட சித்தாந்தத்தில் என்ன அளவுக்கு ஏற்றுக்கொள்ள வச்சிருக்காங்க?
ம்
பெரியார் வந்து எப்போ பிறந்தார்? ஒரு நூறு வருஷம், ஆயிரத்தி எட்நூத்தி லாஸ்ட்ல எட்நூத்தி லாஸ்ட்ல லாஸ்ட்ல தான் பிறந்தார்.
ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் பிறந்தார்.
அவர் வந்து தான் உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தாருன்றாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவர் வந்து தான் உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தாருனாங்க. தோல் சீலை போராட்டத்துக்கு அவருக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்
அவர் வந்து தான் உங்களுக்கு ஜாக்கெட் போட வச்சாருன்றானுங்க. தோல் சீலை போராட்டத்துக்கு அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லை, இப்போ இந்த பெரியார் சர்ச்சை வந்து இப்போ சமீப காலமாக போயிட்டு தான் இருக்குது. பெரியாரிஸ்டுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் ரெண்டு பேரும் கடுமையான மோதல் போயிட்டு இருக்குது. அது தொடர்ந்து சீமான் வீடை வந்து முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்துலாம் முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அவரோட உருவ பொம்மையெல்லாம் வந்து எரிச்சதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது சார். இப்போ இப்போ ஈரோட்டில் வந்து ஓட்டு கேட்கும் போகும்போது கூட அங்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம், எதனால வந்து பெரியாரிஸ்ட் இந்த அளவுக்கு சீமான் அவர்களை எதிர்க்கிறாங்க?
பெரியாரிஸ்ட்னு ஒருத்தங்க இருக்கிறதே எனக்கு இப்போதான் தெரிஞ்சது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எப்பயாவது வீரமணி எப்பயாவது ஏதாவது மேடையில் பேசுவார், சுபவீ எப்பயாவது பேசிகிட்டு இருப்பார்.
ம்
அதை தாண்டி இத்தனை பெரியாரிஸ்டுகள் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அவர்களெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. தன்னுடைய கட்சி பிழைப்புக்காகவும் திமுகவில் இந்த வாட்டி ஆதரவு கொடுத்தா தனக்கு ஏதாவது காசு வரணுன்றதா இதில் பேசியிருப்பான்.
ம்
முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் இருந்து அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் பல வருஷம் விட்டுருங்க, கடந்த ஒரு வருஷமா மக்களுக்கு என்ன பணி பண்ணியிருக்காங்க அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள்?
ம்
நீங்க திருமுருகன் காந்தியை எடுத்துங்க. திருமுருகன் காந்தி இந்த கடந்த என்ன பண்ணியிருக்காரு இந்த ஒரு வருஷத்துல?
ம்
கடந்த ஒரு வருஷத்துல திருமுருகன் காந்தி ஆற்றிய பணிகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, ஊடகவியல் எனக்கு தெரியல தெரியல திருமுருகன் காந்தி ஒண்ணுமே பண்ணல.
ம் எனக்கே தெரியல தெரியல.
ஒரு வருஷம் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அந்த முத் வருவார்.
அவரு எப்பயாச்சும் சீமான பேசினா மட்டும் தான் சார் வெளிலே வராரு, மற்ற டைம் வர மாட்டாரு.
ஒரு வாட்டி இந்த முத்துக்குமார் நினைவு நாளுக்கு வருவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒரு வாட்டி அவர் ரெண்டு வாட்டி அவரை பார்த்துருக்கேன்.
ஆமா.
அவர் என்ன பணி ஆற்றியிருக்காரு கடந்த ஒரு வருஷமா தமிழுக்காக, இந்த தமிழ்நாட்டுக்காக, சரி சாதி ஒழிப்புக்காக, வேங்க வயலில் மலம் கலந்து ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, அதுக்காக என்ன போராட்டம் எத்தனை வருஷம் நடத்தியிருக்காரு?
ம் ம் ஆனா இப்ப சீமான் மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, சீமான் வந்து அரசியல்ல இருந்து அப்புறப்பட போறாரு, அவர் அரசியல்ல இருந்து வந்து அழிய போறாரு, அவருக்கான அழிவு காலம் வந்துருச்சு அப்படின்னு அவர் விமர்சனம் பண்றாரு.
சொல்லுங்க. ம் அது அதாவது என்ன என்ன கூட தான் டிவியில் நம்ம நம்ம இதை பேசினா டிவியில் மூணு நிமிஷம் வரும்னா எல்லாமே தான் பேசுவாங்க. இந்த நாடக நடிகர்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த திரைத்துறையெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா நம்ம பேசினா அந்த லைம் லைட்டில் இருப்போம்னா என்ன வேணால் பேசுவாங்க.
ம். ஆமா.
நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தா, நீ ஒரு ஆத்தாவுக்கு பிறந்தவனாக இருந்தா, இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ தான் பேசுகிறாரு.
ம்.
ஏன்னா அதை ஆமாம் இதை பேசினா தான் டிவியில் முகம் வரும்.
ட்ரெண்டிங்கா வந்து. ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், ஆக்கப்பூர்வமாக நான் பெரியார் சித்தாந்தங்க, பெரியாருக்கு வந்து மைனஸ்லாம் அவருக்கும் சில ப்ளஸ்கள் இருக்கலாம், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மூட நம்பிக்கை எதிர்த்தார், சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம். ஒரு சில நல்லது செஞ்சிருப்பாரு அவர்.
அது எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே ப்ளஸ் இருக்கும், எல்லாருக்குமே மைனஸ் இருக்கும். அந்த நல்ல விஷயங்களை பின்பற்றி நீங்கள் என்னென்னலாம் இது வரையும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு யாரும் பேச தயாரா?
ம்.
சுபவி வந்து அவ்வளோ பேசினாலும் அவர் பையனுக்கும் பொண்ணுக்கும் அவர் சார்ந்த செட்டியார் சமூகம் தான் பொண்ணு எடுத்தான்னு எல்லாம் நான் சொல்லலை, சமூக வலைதளங்களில் வருது.
ஓகே.
அவர்கள் சாதியை ஒழிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க?
ம்.
ஓகேங்களா? ஒரு சீமானுக்கு எதிராக ஒரு மா மீட்டிங் ஒன்று போட்டார், எத்தனை பேர் வந்தாங்க? யாரும் வரல. இல்லை.
ஆமா.
இப்போ உங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் வரலன்னா அப்போ கொள்கைகள் உங்களை யாருமே ஏற்றுக்கிறது போடல. இப்போ நம்ம வந்து சீமான் ஒரு இடத்துல வந்து பேசினா தன்னிச்சையா ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க.
ம்.
அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டுகின்ற தகுதி உங்களுக்கு இருக்கா?
ம். ம்.
காசு கொடுக்காம நான் சொல்லிட்டு கொடுங்க.
ஓகே.
இன்னைக்கு மிகப்பெரிய கட்சிகள் கூட்டத்தை கூட்டினா கூட காசு கொடுக்கணும், நல்லா தெரிஞ்சுங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனால் சீமான் எங்கே பேசினாலும் தன்னெழுச்சியாக ஒரு பத்தாயிரம் பேர் சேர்றான். அந்த
சார் இப்போ கூட்டியிருக்காங்களா சார்? அண்ணா அறிவாலயத்தில் மூணாயிரம் பேர் கூட்டியிருக்காங்களா சார்?
அது சிரிப்பு தான் வருது. சரி விடுங்க, அதை நம்ம கடந்து போவோம். அதை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் அது யார். எல்லாம் மறுபடியும் இரநூறுவா மேபி இப்போ ரேட் ஏறி இருக்கான்னு தெரியல, எல்லாம் இரநூறுபாய்க்கு அழைத்து வராங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் நிறைய வந்தது. உங்களோட ஊடகங்களே போட்டிருந்தீங்களே, யாரெல்லாம் எதுக்காக வந்தா, அவங்க எந்த கட்சியில் இருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது.
ம். சரி, ஓகே.
அது வந்து ராஜீவ்காந்தி அவர்களால் காசு கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம்.
ம்.
அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது, அதெல்லாம் மாற்று கருத்து.
ம். சரிங்க சார்.
அதில் மேடையில் கூட ஒருத்தர் பேசும்போதெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் வந்து இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோம், மறுபடியும் திமுகவுக்கு போகிறோம், எங்கள் பரம்பரை இருந்த மாதிரி. அதாவது ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், நீங்கள் எல்லாம் சிந்திக்க தெரிந்தவர்களா?
ம்.
உங்களுக்கெல்லாம் மூளை இருக்கா? அதாவது பொதுவாக நாம் தமிழர் கட்சிக்கு வரவங்கெல்லாம் ஒரு உணர்வு பூர்வமாக தமிழ் தேசியத்தை முன்னிட்டு தான் வருவாங்க.
ஆ.
உங்களோட நேர் எதிரியே திராவிடம் தான், நல்லா தெரியும். உங்களோட நேர் எதிரியே திராவிடம் தான். நாங்களாம் திராவிடத்தை ஒழித்து தமிழ் தேசியத்தை மலர வைக்க போறோம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சீமான்ட்ட வரீங்க.
ம்.
அதில் ஒரு கொஞ்சம் பேர் கொஞ்சம் அரசியல் ஆசைக்காக வராங்கன்னு விட்டுருங்க. மீதி எண்பது சதவீதம் பேர் உணர்வால் இருந்தவங்க மேடைகளில் முழங்கினர், ராஜீவ்காந்தி உட்பட. ராஜீவ்காந்தி என்னென்னலாம் பேசினா நீங்கள் போட்டிங்கன்னா செருப்பை கழட்டி தான் பேசியிருக்காரு.
ஆமா. கருணாநிதியை பத்தி அவ்வளவா பேசியிருக்காரு. ஆமா.
அவரே கருணாநிதியே செருப்பை கழட்டி அடிச்சு அவரை வெளியில் அனுப்பிச்சிடுவார். அதுதான் உண்மை. அப்போது உணர்வுபூர்வமாக திராவிடத்தை எதிர்த்த நீங்கள் அப்போ சீமான் பிடிக்கல நீங்கள் வெளியில் போனால் கூட அந்த சம்பந்தமாக தானே நீங்கள் வெளியில் வேற ஒன்றும் புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிங்க.
சார், அதுக்கு தான் உதயநிதி சொல்றாரு, ஒரு குழந்தைய வந்து எத்தனை பேர் வேணா தூக்கி கொஞ்சலாம், ஆனா அந்த குழந்தை எத்தனை பேர் தூக்கி கொஞ்சினாலும் கடைசியில தாயின்ற பாசத்தை கட்டுப்பட்டு தாய்கிட்ட தான் வரும்.
ம்
அது மாதிரி தான் எல்லாம் நம்ம கட்சிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றாரு.
ம் அதுவே ரொம்ப தப்பு. அவங்க தாயா மதிக்கலையே, அவங்க ஒன்றும் அவங்கள தாயா மதிக்கலையே.
ம்.
அவங்கள தாயா மதிச்சா நீங்கள் ரைட்டு, உங்களை எதிரியாக தானே பார்க்குறாங்க.
ம்.
இந்த குழந்தைகளும் உங்களோட குழந்தைகள் இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, என்ன தான் இருந்தாலும் எதிரிகள் தான்.
கட்சிக்குள்ளே இருந்தா கூட எதிரிகள் தான்.
என்ன இருந்தாலும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்கள் இங்கே பதவி இருக்கும்போது உங்களில் பாராட்டு விழா நடத்துகிறாங்க, அது உங்களுடைய சாதுரியம் இங்கே வந்து ஆட்சியை பிடிச்சது.
சரி.
நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உணர்வு கெட்ட தமிழர்களா, நான் தான் சொல்கிறேன், உணர்வு கெட்ட தமிழர்களா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்நிய முதலீடு அதிகமாயிடுச்சு, ஆன்லைன் வர்த்தகம் அதிகமாயிடுச்சு, தமிழ்நாட்டில் வணிகம் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
உன்னை தமிழனே இல்லைன்றாங்க, தமிழ வீராங்கனைகள் தாக்கப்படுறாங்க, வட இந்தியர்கள் இங்கே சொகுசாக இருக்க தமிழர்கள் எல்லா இடத்துலையும் அல்லோலப்படுறாங்க.
ம்
நீ தமிழன் திராவிடன்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை உன்கிட்ட குத்துறாங்க. சரி, உண்மை தானே?
ம் ஓகே. ம்
அப்படி ஒரு முத்திரையை இங்கே குத்துறாங்க. அதையும் தாங்கி கொண்டு இருக்கின்ற தமிழர்கள் மேல் தான் நான் குற்றம் சொல்கிறேன். ஏன்னா ஆட்சியை கைப்பற்றுறது ராஜதந்திரம்.
ஓகே சார்.
அந்த காலத்தில் சாணக்கிய நீதி, ஆட்சியை கைப்பற்றுவது ராஜதந்திரம்.
ம்
அந்த ராஜதந்திரத்தை திராவிடர்கள் சரியா இருக்கிறாங்க. நீ ஏன் அந்த ராஜதந்திரத்துக்கு பலி பலியாகிற?
ஓகே, கண்டிப்பா
கேள்வி தானே. நீ ஏன் அந்த ராஜதந்திரத்துக்கு பலியாகிற?
சார்.
அப்போ
இப்போ நாம் தமிழர் கட்சி தம்பிமாரெல்லாம் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனா பார்க்க நியாயமான கேள்வி தான் தெரியுது. கர்நாடகாவில் தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி உதயநிதி ஸ்டாலின் சரி செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க. ஆமாம்,
அதற்கு இங்க உள்ள சீமானவர் கண்டனம் தெரிவிக்கல, வேற யாருமே தெரிவிக்கல அன்னைக்கு.
தெரிவிக்கல. ஆமாம்,
ஆனா இங்க சீமான அவர் மேல செருப்பு மாலை போட்டு அவர் செருப்பால் அடிக்கிறாங்க, அவர் உருவ பொம்மையை கொளுத்துறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு ஆளுங்கட்சி சும்மா தானே சார் இருக்கு. பதிலுக்கு மாறா இவங்க மேல வழக்கு பதிவு பண்றாங்க நாம் தமிழ் கட்சி மேல.
ஆமாம், பார்த்தேன் வீட்டு உள்ள சட்டவிரோதமாக கூட்டினாங்க அப்படின்றதுக்காக பதிவு பண்ணாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு தான். நான் என்ன சொல்,
இதெல்லாம் ஏன் பார்த்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்க சும்மா இருக்காங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்த்துட்டு?
ஆளுங்கட்சிக்காரங்களை விட்டுருங்க. அண்டைய மாநிலத்தில் உதயநிதி ஸ்டாலின் செருப்பால் படத்தை அடிச்சாங்களே, எத்தனை பேர் இங்கே பொங்குனாங்க?
ஆமா, யாருமே இல்லை.
சீமான் என்ன சொன்னார்? எங்களுக்கு கொள்கை ரீதியாக விரோதம் தான், எனக்கு அவர் முதல்வர், அதுக்காக ஒரு தார்மீக எதிர்ப்பு அவர் தெரிவித்தார்.
முதல்வர். ஆமா.
ஆனால் இவங்க இப்போ டிஎம்கேட ஸ்ட்ராட்டஜி என்ன பொறுத்தலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரும்பாலான போன நாடாளுமன்றத்தில் எட்டு சதவீத ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டார்.
ம்
உண்மை அதுதான்.
ம்
அப்புறம் ரேஸ் ஆகிட்டே இருக்குது.
ம்
ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தங்களுடைய வெற்றியே ஒரு பாதித்து விடுமோ? அதே மாதிரி மக்கள் மனசில் ஒரு பெரிய ஒரு எப்பவுமே ஒரு விஷயம் இருக்குது, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
நல்லா தெரிஞ்சுங்களா?
ம்
அப்போது சீமான் கட்சியிலேருந்து ஆளுங்க வந்துட்டாங்கன்னா சீமான் கட்சி வலுவிழந்து போச்சோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கிற இடத்துல அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அவங்க எப்பவுமே அது ஆமாம் போய் முடியும்.
அதான் நம்ம முறியடிச்சிட்டோமா சார்.
ஆமாம், ஸ்ட்ராட்டஜி எப்பவுமே அப்படி தான் நினைப்பாங்க. இப்போ ஒரு மூவாயிரம் பேர், அதாவது எத்தனையோ லட்சம் ஓட்டில் நீங்கள் மூவாயிரம் பேரே போய் சேர்ந்ததாவே வச்சுப்போம்.
ம்
எத்தனையோ லட்சம் ஓட்டுகள் வாங்கினதில் வெறும் மூவாயிரம் எங்கே போக போகுது? நீங்கள் அப்படியே நீங்கள் சிந்திங்க, நிரூபிச்சிட்டோம்.
இல்லை, அந்த மூணாயிரமே இல்லைன்னு சொல்லி நம்ம நிரூபிச்சிட்டோமே.
அதுவே இல்லை, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது பேர் போயிருக்கலாம். அதுவும் பொறுப்பு எப்பவுமே ஒரு இயக்கத்தில் நடக்கிறது. ஒரு பொறுப்பு கிடைக்காதவங்க போகிறது சகஜம்தான்.
ஆமா,
வேலை செய்கிற கஷ்டப்படுறவங்க போகிறது சகஜம்தான்.
காசுக்காக பதவிக்காக போவாங்க.
போவாங்க எல்லாம் போகிறது அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் வந்து நம்ம தப்புன்னே நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
காலங்காலமாக இருக்கிற ஒரு விஷயம் தான். உணவுபூர்வமாக இருப்பவங்க எப்பவுமே இருப்பாங்க.
ம்
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற விஷயங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, திராவிடர்கள், ஏன்னா இப்போ அந்த பெரியார் விஷயம் வரும்போது இந்த கட்சியோடைய வந்துச்சு.
ம்
இப்போ சில இப்போ ராஜீவ்காந்தி அவர் போகும்போது மூவாயிரம் பேரை கூட்டு போக வேண்டியதுதானே. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் போகும்போதே ஒரு மூவாயிரம் பேரை கூட்டு போக வேண்டியதுதானே.
ம்
அப்போ அந்த திராணி இல்லைல்ல. இப்போ எதுக்கு இது வருதாங்க?
அதே மேடையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இருநூறு கிடையாது.
பேர் சொல்ல விரும்ப
அதே மேடையில் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இருநூறு கிடையாது, இந்த முறை நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு வெல்லுவோம்னு சொல்றாங்க.
அது அவரோட நம்பிக்கை. அதுக்கெல்லாம் நம்ம சொல்றது இல்லை. எல்லா அரசியல் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்ல வெல்ல வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இரநூத்தி முப்பத்தி நாலுலாம் ஜெயிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது.
ஏ சார், நாற்பதுக்கு நாற்பது எடுத்திருக்காங்க.
மேபி
அப்படி பார்க்கும்போது அது அவங்களுக்கு ஈஸியாக தானே சார் இருக்கும்.
அதாவது உங்களுக்கு அந்த தேர்தல் வேறு, இந்த தேர்தல் வேறு.
ம் தேர்தல் வேற.
அந்த தேர்தலை வந்து எல்லாருமே இங்கே இந்த பிஜேபி வந்து ஆரிய கொள்கையை கொண்டு வராங்க, சனாதனத்தை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி பண்ணிட்டாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலும் போது உங்களோட திங்கிங் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். அதனால் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்து அவரோட நம்பிக்கை.
ம்
அது நம்ம எல்லாருமே அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கிற எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன கட்சிகள் கூட அதானே சொல்லுது, எல்லாத்தையும் வெல்லுவோன்னு தானே சொல்லுது. அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம்.
ஆனால் நம்ம மறுபடியும் மறுபடியும் என்ன சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க தமிழர்களே நீங்கள் மேலே வாங்க.
ம்
என்னோட கொள்கை அது, என்னோட கோரிக்கை அதுதான். நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லைன்னு சொல்ல, அந்த தலைமை தாங்குற இடத்துக்கு தமிழன் வரணும்.
சரி. ம்
ஏன்னா நம்ம வீட்டுக்கு என்ன பிரச்சனைன்னா நமக்கு தான் தெரியும்.
ம் திராவிடருக்கு முக்கியமாக இருக்க வேண்டியது வந்து பெரியார் தான்.
ம்
பெரியாரை வந்து நான் வீழ்த்துவேன், இந்த மண்ணில் நான் வந்து தமிழ் தேசத்தை முன்னெடுப்பேன்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்றாரு. பெரியாரை வீழ்த்தி தமிழ் தேசம் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக வரும். அதாவது பெரியார் தமிழை காட்டு மிராண்டி பாஷை சொன்னது உண்மை, திருக்குறள் மலத்துக்கு உண்மையான சொன்னது உண்மை, தானம் உண்மை, எல்லாம் எல்லாமே உண்மைதான்.
சொன்னார் சொன்னாருன்னு சொல்ற, ஆனால் அதுக்கு மட்டும் ஆதாரம் கிடைக்கல. ம் ம்
எல் இப்போ எதுக்கு தான் ஆதாரம் இருக்குது? எல்லாமே கடந்த கால நாளிதழ்கள் வந்தது. ஓகேங்களா? சோவே ஒரு இதில் பேசினார், எனக்கு தெரிஞ்சு சோவே மிகப்பெரிய பத்திரிகை, அவரே ஒரு இதில் பேசினார்.
ஏன் பெரியார் எழுதுனதான் பூட்டி வச்சிருக்காங்க வெளியிடாம?
வெளியிடனா மாட்டிப்பாங்களே, எவ்வளோ விஷயங்கள் வெளில வராமல் தானே இருக்குது.
ம்
இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் திடீர்னு வந்திருக்காது, இது எல்லாமே உண்மை. ஓகேங்களா? அவர் வளர்த்த பெண்ணை மணந்தது உண்மை, எல்லாமே உண்மை தான். எதுவுமே இட்டுக்கட்டலையே.
ஆமாம்.
எல்லாமே அவர் வந்து ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழலையே, கடந்த நூற்றாண்டுல தானே வாழ்ந்திருக்காரு.
ம்
ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம் ம்
இதை மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரே விஷயம், ஆட்சியாளர்கள் ஆட்சி ஆள வேண்டும் என்றால் அவர்கள் இந்த பிம்பத்தை விதைத்தால் தான் முடியும், முடியாது.
இல்லைன்னா முடியாது. ஏன் அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் இருக்காங்க, ஆனால் அவங்களெல்லாம் அவங்க முன்னாடியே வச்சுக்க மாட்டாங்களே.
முன்னெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அயோத்திதாச பண்டிதர் வந்து ஆட்சிக்கெல்லாம் வரலையே அவர். இவங்க ஆளுநர் தானே வச்சிருக்காங்க.
ஆமாம்.
அயோத்திதாச பண்டிதர் இருக்கட்டும், ரெட்டமலை சீனிவாசன்னா இவங்க வரதுக்கு முன்னாடியே அங்கே போய் படிச்சுட்டு வந்தார். அந்த மா ஆமாம் ஆமாம், அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் இருக்காங்க.
காந்திக்கே தமிழில் பேர் வச்சு கொடுத்தா ரெட்டமலை சீனிவாசலம். ஆமாம்.
அதனால பெரியார் வந்து இங்கே வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, காமராஜர் கல்வி புரட்சி ஏற்படுத்தினார்.
ம்
அதெல்லாம் யார், ஏன்னா சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுற உனக்கு சாப்பாடு கொடுத்தா கல்விக்குறனை ஏற்படுத்தினார். பெரியார் என்ன பண்ணார்?
ம்
உடனே ராஜீவ்காந்தி பேசினார். என்ன பேசினார்? பெரியாருக்கு சொல்லி தான் காமராஜர் ஆரம்பிச்சார்.
ம்
அப்புறம் பொய்ன்னு மன்னிப்பு கேட்டார்.
காமராஜர் ஆட்சிக்கு பெரியார் தான் காரணம்னு சொன்னாங்க.
பெரியார் தான் காரணம், பெரியார் சொல்லி தான் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாருன்னு சொன்னார். எதுக்கு? அங்கே ஜாலரா அடிக்கிறதுக்கு.
ஈரோட் ஈரோட்டில் ஹிந்தி பள்ளிக்கூடத்தை தான் சார் ஆரம்பிச்சார் பெரியார்.
முடிஞ்சிச்சா அது? அதனால அது எல்லாமே இப்போ இதில் ஒரு நல்லது இருக்கு பாருங்க. இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு இந்த விஷயங்கள்லாம் இவங்க தானே சொல்லித்தராங்க.
ம்
இப்போ ஒன்று ஒன்றா வருதா?
ஆமாம்.
பெரியார் என்ன பண்ணாரு ஒன்று ஒன்று வருதா? தமிழை கற்றுக்காத ஆங்கிலத்தை கற்றுக்கோன்னாரு. உண்மை தானே? அவர் ஆங்கிலேயர்கள் அதிவடியாக தான் அவர் இருந்தார்.
ம்
அது உண்மை தானே?
சரி, இப்போ இதெல்லாம் தெரியாம தான் விஜய் வந்து பெரியார் கொள்கை இதெல்லாம் ஏற்றிருக்காரா சார்?
விஜய் வந்து அவர் இன்னொரு காமெடி பேசுங்க, அவர் கதையை விட்டுருங்க. அவருக்கு வந்து இளைஞர் பட்டாளம் இருக்குது, அது வந்து ஒரு நடிகருக்கு கூடுற கூட்டம் தான், அது வந்து எல்லாருக்குமே கூடுற கூட்டம் தான்.
இல்லை, ஐந்து கொள்கை தலைவரில் ஒரு கொள்கை தலைவராக வந்து பெரியாரை வச்சிருக்காருல்ல
பெரியாரை கொள்கை தலைவராக வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆமாம்,
சார். அவருடைய கடவுள் மறுப்பை மட்டும் விட்டுட்டு நான் மற்ற எல்லாத்தையுமே ஏத்துறேன்னு சொல்லி சொல்றாருல்ல சார் விஜய்.
அதாவது விஜய் வந்து அவருக்கு தனிப்பட்ட அஜெண்டா வேணாம்னு தெரியல, அரசியல் வரணும் முடிவு பண்ணிட்டார். அவர் நம்பர் ஒன் நடிகர், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம் சரி,
அவர் படம் போட்டாங்கன்னா அவ்வளோ கூட்டம் வருது. அவர் பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்குது, மீட்டிங் நடத்தி ஒரு எட்டு லட்சம் பேரை கூட்டிட்டார், காசு செலவு பண்ண, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை, அவர் இது பண்ணுறோம். ஆனால் கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு வருஷத்தில் அவரால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடிஞ்சுதா? முடியல, தெரியல.
நடத்துவார்ல இனிமே வர காலங்கள்ல.
அவர் நடத்தினார்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். அவர் என்னென்ன இப்போ அவங்களாம் நல்லா பண்ணாங்கன்னா இளைஞர் போரில் ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது அது அவரால் நடத்த முடியல.
ம்
அப்போ இந்த சித்தாந்தங்கள் யோசிக்கும் போது இந்த தமிழ்நாட்டில் சில சித்தாந்தங்களை வந்து பதிய வைக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அதில் வந்து பெரியார் சித்தாந்தமும் ஒன்று, சரிங்களா? அப்போ இதெல்லாம் சொன்னாதான் இங்கே ஓட்டு விழுமா அப்படின்ற அளவுக்கு விஜயே மண்டையை கழுவி வச்சிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இதெல்லாம் வாங்கினாதான் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ட்டு விஜயே மண்டையை கழுவி வச்சிருக்காங்க.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன். விஜயே அதை நம்ம அவர் படித்து பார்த்தாருன்னா, பெரியாரோட வாழ்க்கை வரலாறை படித்து பார்த்தாருன்னா, அவர் செய்த சாதனைகளை படித்து பார்த்தாருன்னா இந்த விஷயத்துக்கு யாருமே வரமாட்டாங்க.
சரி. ம். ம்.
பெரியார் கொள்கைகளை பின்பற்ற யாராவது சாமி கும்பிடாம இருக்காங்களா?
கும்பிட்றாங்க.
எல்லாமே கும்பிட்றாங்க.
ம்.
திராவிட முன்னேற்றத்தில் அவரோட மனைவியார் அவங்க ஓப்பனாகவே பேட்டி கொடுக்குறாங்க.
ஸ்டாலின் அவர்களே கோயில் நிறைய போய் பார்த்துக்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க.
ம்.
ஏன் அவரை முதல் மறுப்பு என்னது?
ம்.
கடவுள் மறுப்பு கொள்கை தான். கடவுள் பேரை வச்சு தான் பிராமணர்கள் உள்ளே வந்தாங்க, உங்களை அடிமைப்படுத்தினார்கள், உங்களை சூத்திரர்கள் என்றான்னு சொன்னது யார்?
ம்.
பெரியார். அந்த முதல் விஷயத்தையே யாராலையும் ஃபாலோ பண்ண முடியல. ஒரு பெரியாரை தூக்கி கொண்டாடும் இஸ்லாமியர்களால் கடவுள் மறுப்பு பேச முடியுமா? ஒரு நேர ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தொழுகிறாங்க இஸ்லாமியர்.
ம். ஆமாம்.
யாராவது ஒருத்தர் தொழுகாமல் இருந்திருக்காங்களா?
ம். ம்.
பெரியாரை தூக்கி பிடிக்கின்ற கிறிஸ்துவ அமைப்புகள் எங்கேயாவது சர்ச்சுக்கு போகாமல் இருந்திருக்காங்களா? கடவுளை கும்பிடாமல் இருந்திருக்காங்களா? அது அடிபட்டுருது இல்லை.
ஆமாம்.
இது வந்து தமிழர்களை அடிமைப்படுத்த திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம்தான் திராவிடமே தவிர, பெரியார் கொள்கையை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க?
ம்.
மனைவிக்கு கர் பெண்களுக்கு கர்ப்பை எடுத்து எடுத்துனாரு, உணருக்கு உனக்கு வந்து உணர்ச்சி வந்தால் அம்மா தங்கச்சி பார்க்காதனாரு, இதெல்லாம் அவர் சொன்னதுண்ணே. இது எல்லாமே அவர் சொன்னதுண்ணே.
ம்.
உங்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு உங்களை எல்லாம் விபச்சாரி மகன் அவர் தான் சொன்னார். அவன் ஒரு வாட்டி அவனுக்கு ஏதோ ரெண்டு மனு தர்மம் எப்போ எழுதப்பட்டுனே தெரியல. எத்தனையோ மனுக்கள் இருந்தாங்க, எத்தனையோ மனு ஸ்ருதிகள் இருந்தாலும் சொல்கிறாங்க, மனு ராஜாக்கள், அது அது எழுதணும் சத்திரியன் தான், சரிங்களா?
ம். சரி.
அவன் எப்பயோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டு போயிட்டான். அதை மறுபடியும் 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 சொல்லி தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணான். அதை தான் சொல்லுவேன், மறுபடியும் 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 சொல்லி தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணது யாரு?
ம்.
சரிங்களா?
ம்.
ஓகேவா? அதனால் நம்ம அதெல்லாம் செல்லுபடியாது. இன்னைக்கு பிராமணர் சமுதாயம் ஒரு மதிக்கப்பட்ட சமுதாயம். அவன் அடிச்சானா திருப்பி செருப்பால் அடி, உன்னை அவன் சூத்திரனா செருப்புகள் அடின்றான். இப்போ என்னை பார்த்து ஒரு பிராமண சூத்திரன்னா அவன் செருப்புகள் அடிப்பேன் நான், ஓகேவா?
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து இருபத்தோராம் நூற்றாண்டு, உனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் எனக்கு கிடைக்குது. எல்லாருக்கும் கல்வி கிடைக்குது, ஓகேவா? எல்லாருக்கும் யாருக்கு இங்கே கல்வி மறுக்கப்பட்டிருக்கு? எல்லாருக்குமே கல்வி கிடைக்குது. இன்னைக்கு வந்து மொபைல் வந்துச்சு, டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. அமெரிக்காவில் மேல் இசை நாடுகளில் என்ன நடந்தாலும் அடுத்த செகண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருது, சரிங்களா? இந்த காலத்துல நம்ம இன்னும் நீங்கள் வந்து இந்த சூத்திர அரசியல் பண்ணுறது வந்து தப்பு தான்.
சரி, ஓகே.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நிறைய தகவலை எங்கள்கிட்ட பகிர்ந்தீங்க. நன்றி சார்.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.